அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மறைக்கப்பட்ட உண்மை, அதாவது பொ பொது குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே. இப்போது நம்மளுடைய சதயம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய மூன்றாவது நட்சத்திரம்ங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பொது குணாதிசயங்கள் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து பாதம் வாரியாக பார்க்கலாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வேகமாக போகலாம் நண்பர்களே. ஏன்னா நண்பர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் உங்களுடைய பதிவுகள் எல்லாமே ரொம்ப லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லி முடிக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. அதுக்காக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக அந்த பதிவு வந்து பார்க்கலாங்க. சரிங்களா? ஓகே. இப்போது சதயம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது பலன்கள் பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி கும்பம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் மற்றும் கும்பம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய சிவபெருமான்ங்க. அதே மாதிரி சதயம் நட்சத்திர நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதங்கள்காரங்களுக்குமே அதிபதி வந்து ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து வேண்டி வணங்க வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் தாங்க. சரிங்களா? ஓகே. இப்போது சதயம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது பலன்கள் பற்றி பார்க்கலாங்க. நீங்கள் வந்து எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்பவே அன்பு காட்டுவீங்க. உங்களுடைய எதிரிகளே ஆனாலும் சரிங்க, எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, எல்லார்கிட்டையுமே வந்து அன்பு வந்து நீங்கள் ரொம்பவே அதிகமாக வெளிப்படுத்துவீங்க. அதே மாதிரி உங்களுடைய முகம் வந்து எப்போவுமே மலர்ச்சிகரமாக இருக்குங்க. இப்போ யாருன்னா எதனா ஒரு விஷயத்தில் சோகமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஒரு தடவை பார்த்தாங்க அப்படின்னாலே அந்த சோகம் முழுவதுமே மறந்துட்டு அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருப்ப இருக்கக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய முகம் வந்து எப்போவுமே மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க. ஆனால் அன்பா யாருன்னா எந்த விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாகவே கேட்டுப்பீங்க. இது உதாரணத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடமாகட்டும், அல்லது உங்களுடைய வீட்டில் ஆகட்டும், அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஆகட்டுங்க. சரிங்களா? உங்களை பார்த்தாங்க அப்படின்னாலே உங்களுடைய எதிரிகள் எப்பவுமே கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுடைய அந்த அறிவாற்றலும் மற்றும் திறனும் இருக்குங்க. சரிங்களா? ஐயோ இவர்கிட்ட வச்சுக்கிட்டோம் அல்லது இவங்ககிட்ட வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் வந்து தேவையில்லாத வம்பு அப்படின்ட்டு சைலண்ட்டாக அமைதியாக போயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருப்பீங்க, கரெக்டாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் அதிகப்படியாக வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்பவே அதிகமாக இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஆன்மீக சைடு வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து உங்களை வந்து கோவில் பணிகளுக்காக நீங்கள் வந்து எப்போவுமே அர்ப்பணிச்சுப்பீங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வந்து கோவில் பணி வந்து செய்வதற்காக செய்திருவீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தில் இருப்பாங்க இல்லைங்களா, இப்போ பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்குங்க. அவங்களால உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களும் கண்டிப்பாகவே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுடைய ராகு நட்சத்திர சதய நட்சத்திர நண்பர்களுக்கு அதிபதி ராகு அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு துர்கை அம்மனுடைய அருள் எப்பவுமே இருக்குங்க. உங்களால் முடியும் அப்படின்னா துர்கா தேவியோட கோவிலுக்கு வந்து நீங்கள் அப்பப்போ போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்பவுமே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவீங்க. அதே மாதிரி ரூல்ஸை வந்து மற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. உங்களுக்கு வந்து புத்தகங்கள், அதாவது அதர் லாங்குவேஜ் புக்ஸ் படிக்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக பிடிக்குங்க. அதே மாதிரி உங்கள் கையில் என்ன விஷயம் இருக்கோ அந்த விஷயத்த மற்றவங்களுக்கு கற்பிக்கணும் அப்படின்றதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட உதவி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கோ இல்லையோ யோசிக்காமல் வந்து உங்ககிட்ட இருக்கின்ற பொருள்களையோ அல்லது பண உதவியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவீங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கு வந்து கண்டிப்பாகவே காப்பாற்றிடுவீங்க. இப்போ உங்களுடைய உடன்பிறப்புகளான அண்ணனோ த அக்காவோ அல்லது தங்கையோ தம்பியோ இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து ரொம்பவே அன்பு அதிகமாக வச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் அதிகமாகவே கொடுப்பீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சதயம் நட்சத்திரம் மற்றும் பெண்களாக இருந்தாலும் சரிங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய மூத்தவர்களுடைய சொல் பேச்சு வந்து கண்டிப்பாக கேட்டு நடந்துப்பீங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவங்கள வந்து எதிர்த்து பேசவே மாட்டிப்பீங்க. உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையில் வந்து ஒர்க் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி மற்றவங்களை வந்து பேச்சால் வந்து கண்டிப்பாக வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய பேச்சாற்றல் கண்டிப்பாகவே இருக்கும். இதற்கு இன்னொரு விஷயமும் சொல்லணும் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சாற்றலால் மற்றவங்களை வந்து ஈஸியாக கட்டி போட்டுருவீங்க. சரிங்களா? அவங்க எவ்வளோ பெரிய கோவக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஈஸியாக பேசியே அவங்கள வந்து அழகாக வந்து உங்கள் லைனில் வந்து கொண்டு வந்துடுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. உங்கள் கூட வந்து எப்பவுமே வந்து அனைத்து துறையிலையுமே எக்ஸ்பர்ட்டாக இருக்க ஒரு பர்சனை என்றைக்குமே வச்சுட்டு இருப்பீங்க. அவங்க மூலமாகவே வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லபடியாக சாதிக்கணுமோ அந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஈஸியாக சாதிச்சிருவீங்க. இப்போ சதயம் நட்சத்திரம் முதல் பாதம், நட்சத்திராதிபதி ராகு பகவான், ராசியாதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி குரு பகவானுங்க. ஏன் இப்போ இந்த விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா நவாம்ச அதிபதி வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நான்கு பாதங்கள்காரங்களுக்குமே. அதனால் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறோங்க. சரிங்களா? இப்போ சதயம் நட்சத்திரம் முதல் பாதம் உங்களுக்கு வந்து இறக்க குணம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய துறை வந்து ரொம்பவே நாலேஜ் அதிகமாக இருக்கும். இப்போ மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து எதனா ஒரு ஃபீல்டில் வந்து அந்த ஃபீல்டை பற்றி எதனா டவுட் கேட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது வந்து நீங்கள் யோசிக்காமல் வந்து கரெக்டான ஆன்சரை அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பீங்க. அவங்களும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான பதில் கிடைச்சோடனே உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் எந்த ஒரு மூடில் இருந்தாலும் சரிங்க, சரிங்களா, அந்த மூடு வந்து நீங்கள் வெளியிலே காமிச்சிக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது நண்பர்களோ அவங்க மூடு அப்செட்டாக இருக்காங்க, ஆனால் நீங்கள் அந்த சமயத்தில் ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்த நொடி பொழுது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு அவங்களுக்கு வந்து நல்லபடியாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மைண்ட் செட்டை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க. அதில் வந்து நீங்கள் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்கள் எதுனா ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து அச்சீவ் பண்ணணும், சாதிச்சே காட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி யோசிக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மன தைரியத்தாலையும் மற்றும் உங்களுடைய தன்னம்பிக்கையாலையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து நூறு சதவீதம் வெற்றி கொள்வீங்க. அந்த ஆற்றல் உங்களுக்கு என்றைக்குமே இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரிடம் வந்து அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுட்டு இருப்பீங்க. அவங்க எந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னாலும் அதை வேத வாக்காக நம்பிட்டு அவங்க சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரோட பேச்சுக்கு முக்கியத்துவம் தரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. சரிங்களா? உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுவதில் நீங்கள் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் நீங்கள் என்றைக்குமே வந்து தயக்கத்தை காட்ட மாட்டீங்க. இன்கேஸ் இப்போ ஒரு சில கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அந்த சமயத்தில் நீங்கள் உங்களுக்கு தான் வந்து கரெக்டாக வேலை பண்ணிக்க முடியும் அப்படின்னாலும் இப்போ மற்றவங்க வந்து உங்ககிட்ட உதவி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பொழுதும் வந்து தயங்க மாட்டீங்க. அவங்க உதவி கேட்டதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த நிமிஷம் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல பெரிய குணாதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் வந்து ரொம்பவே அதிகமான மரியாதை கொடுப்பீங்க. அதே மாதிரி இப்போ யாருன்னா தவறு செய்தாங்க அப்படின்னா அந்த தவறை வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்லிட்டு அதை வந்து திருத்திக்கிற அளவுக்கும் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவானுங்க. இப்போ உங்களுடைய பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழ்நாள் முழுவதுமே வந்து வேலை செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லாங்க. ஆனால் உங்களுக்காக கிடையாது, மற்றவங்களுக்காக நீங்கள் எப்பவுமே வேலை செய்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஒரு நல்ல குணம் வந்து உங்களுக்கு என்றைக்குமே இருக்குங்க. சரிங்களா? அதாவது இப்போ உங்களுடைய வேலை எதுனா தடைப்பட்டு போயிருந்ததுனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் வந்து நம்மளுடைய இரண்டாம் பாதத்து நண்பர்கள் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்குங்க. உங்களுடைய மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே வந்து வெளிப்படையாக பேசுவீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே ஸ்மார்ட்டாக நடந்துப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து ரொம்பவே கோவக்காரர் மாதிரி நடந்துப்பீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் வந்து அன்பு வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. ஆனால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓகே இவங்க கல் நெஞ்சக்காரங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் நடந்துப்பீங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க வேர்ட்ஸ்லாம் நீங்கள் என்றைக்குமே கேர் பண்ண மாட்டீங்க. ஓகே நமக்கு தெரியும் நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து பெரிய விஷயமாகவே கண்டுக்க மாட்டீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து விளையாட்டுத்துறை மற்றும் படிப்புத்துறையில் நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுடைய குடும்ப பொறுப்பை வந்து நீங்கள் வந்து சுமக்கிற ஒரு விஷயமா வந்து உங்களுக்கு சிறு வயதில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமே இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய பெற்றோர்களுடைய நலனுக்காக நீங்கள் வந்து அயராது பாடுபடுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெற்றோரும் வந்து நல்லபடியாகவே இருப்பாங்க. அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் நீங்கள் வந்து அவங்கள நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவீங்க. நெக்ஸ்ட்டு இப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு வந்து எதனா ஒரு ஹெல்ப் கேட்டாங்க, அல்லது அவங்க எந்த ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் முத் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நட்சத்திர அதிபதி வந்து ராகு பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவானுங்க. இப்போது இந்த நட்ச இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து சமுதாய சமுதாய பணியில் வந்து ரொம்பவே அதிகமாக இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து எப்பவுமே வந்து போராடுவதில் முன்னாடி நிற்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களோட வந்து ஒரு சிறந்த போராளி யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். அதாவது மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக நீங்கள் என்றைக்குமே முன்னாடி போயிட்டு நிற்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து இது நம்மளால் பண்ண முடியாதுன்னு முதல் தோணிடுச்சு அப்படின்னா அந்த விஷயத்தில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து இன்வால்வே ஆக மாட்டீங்க. நீங்கள் உங்களுக்குன்னு சுயமாக உழைக்கிறத விட மற்றவங்களுக்காக உழைக்கிறது தான் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க கிட்ட உதவி கேட்காம நம்மளே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்றதுல வந்து ரொம்பவே வந்து நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. சரி ஓகே, மற்றவங்க கிட்ட நம்ம எது கேட்கணும், நம்மளே முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய உத நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஆனால் கடைசியில் அது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியாக சாதகமான பலன்களாக கிடைப்பதற்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் சிறு வயதுலேருந்தே இருந்திருக்குங்க. சரிங்களா? இப்போ ஒரு சிலர் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்வதில் நீங்கள் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போ யாருன்னா ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்காம அதை வந்து நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஓகே இந்த விஷயம் கரெக்டான விஷயமா இருந்ததுன்னு மட்டும் ஏற்றுப்பீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் விஷயத்தை ஏற்றுக்க மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அடுத்தவங்க மனதில் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களை வந்து விதைப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி குரு பகவானுங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரை வந்து நீங்கள் வந்து கடவுளாக மதிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நலனுக்காகவும் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையின் நலனுக்காகவும் ரொம்பவே அதிகமாக உழைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து மேலும் மேலும் உயர்ந்து செல்வதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் உங்களுக்கு என்றைக்குமே ஏற்படுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இளையவர்களாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய தம்பியோ அல்லது தங்கையோ இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே பாசம் வந்து ரொம்பவே அதிகமாக வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அவங்களுக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்துவீங்க. நீங்கள் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமைசாலியாக இருப்பீங்க. ஆனால் சாது மிரண்டால் காது காடு கொள்ளாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கோவம் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் எதிரில் யார் இருக்காங்க எதுக்கு இருக்காங்கலாம் பார்க்கவே மாட்டீங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்னு பிடிச்சி வாங்கி விட்டுருவீங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய சுயமரியாதை மற்றும் சுய கௌரவத்துக்கு என்றைக்குமே வந்து இழிவு ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் யாருன்னா உங்களை தேவையில்லாத வெறுப்பேற்றினாங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவீங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து அதிகப்படியாக வந்து புது புது ஆடை அணிகலன்கள் அணிஞ்சு பார்ப்பதில் ஆர்வம் ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. முக்கியமாக நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகத்தில் வந்து எப்பவுமே வந்து ஒரு தேஜஸ், ஒரு பாசிட்டிவான தேஜஸ் என்றைக்குமே காணப்படுங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா தயக்கமே காட்ட மாட்டீங்க. அது அலுவலகத்தில் ஆகட்டும் அல்லது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஆகட்டும். இப்போ திடீர்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் வந்து பத்து டிஃப்ரெண்ட் தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஓகே நீங்கள் வந்து நம்மளுடைய தொழில் சங்கத்துக்கு தலைவராக இருங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பொழுதும் யோசிக்காமல் சரி ஓகே நான் கண்டிப்பாக பொறுப்பு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே ரெடியாக துணிஞ்சிருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃப்யூச்சரில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க. சரிங்களா? எந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அதை நல்லபடியாக முடிச்சணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் முடிக்கவும் செய்வீங்க.
அதே மாதிரி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக வந்து இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அதிகப்படியான உதவிகள், உங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகள்லாம் நீங்கள் எப்பவுமே செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே சதயம் நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுடைய பொது பொது குணாதிசயங்கள் மற்றும் மறைக்கப்பட்ட உண்மை என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே, thank you.